சாரதா மேல்நாட்டில் வாழ்ந்து வந்த ஒரு தமிழ் பெண். அவளுக்கு வயது இருபத்தேழு. அப்பொழுதுதான் வேலைக்கு சேர்ந்திருந்த அவளுடைய சரீரம் பலவீனமானதால் வைத்தியரை சந்தித்தாள். பல பரிசோதனைகளுக்குப் பிறகு அவளுக்கு வந்திருக்கும் வியாதி பல ஆயிரங்களுக்குள் ஒருவருக்குத்தான் வரக்கூடிய ஒன்று என்றும் அது குணமாக்கப்பட முடியாதது என்றும் தெரிந்து கொண்டாள். எனவே இந்த உலகத்தில் தான் ஒழுங்கு செய்ய வேண்டிய எல்லா காரியங்களையும் ஒழுங்கு செய்தாள். அவளை பார்க்க வந்த போதகரிடம் அவளுடைய அடக்க ஆராதனையில் எந்தெந்த பாடல்களெல்லாம் பாடப்பட வேண்டும் என்றும் தனக்கு என்ன உடை அணிந்து வைக்க வேண்டும் என்றும் கூறினாள். எல்லாவற்றையும் குறித்து கொண்ட போதகர் அங்கிருந்து புறப்படும் நேரத்தில், ஐயா, ஒன்று கூற மறந்துவிட்டேன். என்னை பெட்டியில் வைத்திருக்கும் பொழுது என்னுடைய கையில் சாப்பிட நான் பயன்படுத்தும் ஒரு முள் கரண்டியையும் வைத்து விடுங்கள் என்று கூறினாள். எதுவும் பேசாமல் போதகர் அமைதியாக நின்றார். உடனே சாரதா, என்னய்யா, நான் சொல்வது உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கிறதா என்று கேட்டபொழுது அதற்கு அவர், ஆம், நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன் என்றார். சாரதா தொடர்ந்து பேச ஆரம்பித்தாள். இந்த கதையை என் பாட்டி அம்மா பல ஆண்டுகளுக்கு முன்பு என்னிடம் கூறியிருக்கிறார்கள். உணவருந்த எங்கு சென்றாலும் முக்கியமாய் சாப்பிட வேண்டிய உணவை சாப்பிட்டு முடித்த பின்னர் தெரியாமல் யாராவது முள்கரண்டியை சாப்பாடு தட்டில் வைத்துவிட்டால் அருகில் இருக்கிற யாராவது ஒருவர் முள்கரண்டியை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள், இனிதான் சிறந்தவை வருகின்றன என்று கூறுவார்கள். ஏனென்றால் சாப்பிட்ட பின் சாப்பிடக்கூடிய இனிப்பு வகைகள் இனிதான் வரும், அதற்கு கரண்டி தேவை என்பதுதான் அதற்கு பொருள். அதுபோல இந்த உலக வாழ்க்கைக்கு பின்தான் நான் அனுபவிக்கப் போகிற சிறந்த வாழ்க்கை வருகிறது என்பதை பலருக்கு அறிவுறுத்தவே இதை சொல்லுகிறேன் என்றாள். போதகர் எதிர்பார்த்தபடி சில வாரங்களில் அவள் மரித்து விட்டாள். அடக்கத்திற்கு ஆலயத்திற்கு கொண்டுவரப்பட்ட பெட்டியை திறந்து வைத்தார்கள். அவள் கையில் முள்கரண்டியை வைக்கப்பட்டிருந்தது. பலர் அதை பார்த்து என்ன இது, என்ன இது என்று ஒருவரோடு ஒருவர் கேட்டுக்கொண்டார்கள். செய்தி நேரத்தில் போதகர் பேசும் பொழுது, நம்முடைய மரணத்திற்கு பின்தான் நமது வாழ்க்கையின் சிறந்த பகுதி வருகிறது என்பதை நாம் அறிந்து உணர்ந்து வாழ வேண்டும் என்பதை நம் அனைவருக்கும் தெரிவிக்கவே சாரதா இவ்வாறு செய்யும்படியாக கூறினாள். எனவே இந்த காலத்தில் நாம் வாழும் பொழுதே வர இருக்கிற மகிமையான நாட்களுக்காக ஆயத்தப்படுவதை குறிக்கோளாக கொண்டு வாழ வேண்டும் என்பதையும் திருச்சபை மக்களுக்கு அறிவித்தார். ஆம் நண்பர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் இனி வரப்போகும் காலமே சிறந்தது என்ற அறிவோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? அதற்காக நாம் ஆயத்தப்படுகிறோமா? மரணம் ஒரு முடிவல்ல என்ற நல்ல செய்தியை நம்முடைய வாழ்க்கையில் காட்டுவோமா?